இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தனுஷ் தயாரிப்பு நிறுவனமான ஒன்றபார் நிறுவனம் கடுமையான நஷ்டத்தின் காரணமாக மூடப்பட போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனால் தனுஷ் குடும்பத்தினரும் பெரும் அப்செட்டில் இருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. தனுஷ் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான ஒன்றபார் நிறுவனத்தின் மூலம் கடந்த சில ஆண்டுகளாக படங்களை தயாரித்து வருகிறார். மிக குறைந்த காலத்திலேயே இந்நிறுவனத்தின் மூலம் சுமார் 20 படங்களை தயாரித்துள்ளார். இதில் ரஜினியின் காலா படமும் அடக்கம். ஆனால் தனுஷ் ஒரு வெற்றி பெற்ற நடிகராக வந்தது போல அவரது தயாரிப்பு நிறுவனம் வெற்றிகரமாக வரவில்லையாம். தனுஷ் தயாரித்த சில படங்கள் பெரிய அளவில் நஷ்டத்தை அளித்திருந்தாலும் அந்நிறுவனத்தின் தனுஷின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கிய சில நிர்வாகிகள் கணக்கு வழக்குகளில் கையாடல் செய்துள்ளார்கள். இதனை கண்டு தனுஷ் பயங்கர அப்செட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் வரை கணக்கு வழக்குகளில் அதிகமாக ஆர்வம் காட்டாத தனுஷ் இப்போது அனைத்து விவரங்களையும் ஆராய்ந்து பார்த்ததில் அதிர்ச்சிக்குள்ளான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதனால் இவ்வளவு நஷ்டத்தோடு இந்த தயாரிப்பு நிறுவனம் மேலும் இயங்க வேண்டுமா என முடிவெடுத்து கூடிய விரைவில் கம்பெனியை மூட இருக்கிறாராம். இதனால் இனிமேல் தனுஷ் வெளி கம்பெனிகளுக்கு மட்டுமே ஒப்பந்தமாகி நடிக்க இருப்பார் என கூறப்படுகிறது. மேலும் இந்த விஷயத்தால் தனுஷ் மற்றும் அவரது குடும்பத்தினரும் பயங்கர அப்செட்டில் இருப்பதாக தெரிய வருகிறது. அனிமுன் சென்று வந்த சௌந்தர்யாவும் இந்த தகவலை கேட்டு மிகுந்த அப்செட்டில் இருக்கிறார் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கின்றன. ஏனென்றால் சௌந்தர்யா அவர்கள் தனுஷின் தயாரிப்பு நிறுவனமான ஒன்றபார் நிறுவனத்துடன் மேலும் 2 படங்கள் தயாரிக்க உள்ளதாக இருந்தது. தற்போது இந்த தகவலை கேட்டு ரொம்ப அப்செட்டில் இருக்கிறார் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே தனுஷின் ஒன்றபார் நிறுவனத்துடன் 2-3 படங்களை சௌந்தர்யா டைரக்ட் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த படங்கள் பெரிய அளவில் லாபத்தை தரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.